கொண்டிருக்கும்.
இதே கருத்தை தான் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி அவர்களும் சொல்லியிருக்காங்க. ஆயிரம் கோடி ரூபாய் செலவுல கட்டின புதிய நாடாளுமன்ற கட்டிடம் ஏதோ சினிமா தேட்டர் மாதிரி இருக்கு. பழைய நாடாளுமன்ற கட்டடத்துல இருந்த பாதுகாப்பு அம்சங்கள் இதுல எதுவுமே இல்லவே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
பார்வையாளர் மாடம் வந்து பழைய பார்லிமெண்ட்ல பாத்தீங்கன்னா நல்ல ஹைட்ல இருக்கும். இங்க வந்து பார்வையாளர் மாடம் வந்து ரொம்ப பக்கத்துல இருக்கு. ஏன்னா இந்த நாடாளுமன்றமே எப்படின்னா ஒரு பெரிய ஹை ப்ரொஃபைல் சினிமா தியேட்டர் மாதிரி தான் இருக்கும். இதுல வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு பளபளன்னு பார்லிமெண்ட் பணத்தை கொட்டுனதுல ஆடம்பரத்துல காட்டுன ஒரு அக்கறைய இவங்க வந்து பாராளுமன்றத்துடைய பாதுகாப்பு காட்டலன்னு என்னால உறுதியா சொல்ல முடியும்.
கரெக்டா தானே சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஒன்னாவது வருஷம் நாடாளுமன்ற கட்டிடம் தாக்கப்பட்டுச்சு. அதே தினத்துல திரும்பவும் தாக்குதல் நடத்த போறதா ஒரு மிரட்டலும் இருந்துச்சு. அப்படி இருந்தும் பாதுகாப்பு விஷயத்துல போதுமான கவனத்தை பாஜக அரசாங்கம் செலுத்தலையே.
ஆண்டி, இதுல ஏன் அரசியல் பேசுறீங்க?
அரசியல் பேசாம எப்படிமா இருக்க முடியும்? நாட்டின் ஆன்மா மாதிரியான பகுதி நாடாளுமன்றம். ரெண்டாயிரத்தி ஒன்னாவது வருஷம் நாடாளுமன்றத்தில் தாக்குதல் நடந்தப்பவும் பாஜக தான் ஆட்சி பண்ணுச்சு. இப்பவும் பாஜக தான் ஆட்சி பண்ணுது.
ஆமாங்க, அமெரிக்கா மற்றும் கனடாவின் குடியுரிமை பெற்றுள்ள காலிஸ்தான் தீவிரவாதியும் நீதிக்கான சீக்கியர் அமைப்பின் தலைவருமான குர்பத்வந்த் சிங் பன்னு சில நாட்களுக்கு முன்னால மிரட்டல் விடுத்திருந்தாரு. ஞாபகம் இருக்கா?
என்ன மிரட்டல் ஆண்டி?
பிரதமர் மோடி தன்னை கொலை செய்ய முயற்சிப்பதாவும் இதனால நாடாளுமன்றத்து மேல டிசம்பர் பதிமூணாம் தேதி தாக்குதல் நடத்தப்படும்னு சொல்லியிருந்தாரு. இதுக்கப்புறம் நாடாளுமன்றத்துக்கு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுச்சு. அப்படி இருந்தும் இந்த சம்பவம் நடந்திருக்கு.
இந்த சம்பவத்துல நாடாளுமன்றத்திலே நாலு பேரும் வெளியில ஒருத்தரும் கைது செய்யப்பட்டிருப்பதா செய்தியில பார்த்தேன். இவங்க எல்லாரும் சிக்னல் அப்படிங்கிற ஆப் மூலியமா தொடர்புல இருந்தாங்களாமே.
ஆமாமா, இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு. மனோரஞ்சிதன் உள்ளிட்ட நாலு பேரும் நாடாளுமன்றத்தில் இந்த சம்பவத்தை செஞ்சப்போ மணிப்பூர் விஷயத்துக்கு நீதி கேட்டும் வேலையில்லா திண்டாட்டத்தை பத்தியும் குரல் எழுப்பியிருக்காங்க. மக்களோட பிரச்சனைய இந்த மத்திய அரசாங்கம் காதுல வாங்க மாட்டேங்குது அப்படின்னு, அதனாலதான் நாடாளுமன்றத்துக்கு உள்ளேயே குதிச்சு மக்கள் பிரச்சனையை பத்தி கோஷம் எழுப்பி கவனத்தை ஈர்த்திருக்காங்க அப்படின்னு சில அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. விவசாயிகள் போராட்டங்களையும் மணிப்பூர் உள்ளிட்ட மக்கள் பிரச்சனைகளையும் பத்தி பாஜக அரசாங்கம் கையாண்ட விதத்தின் விளைவுதான் இது அப்படின்னு கூட விமர்சனங்கள் வந்துகிட்டே இருக்கு.
இதுல பாஜக எம்பி ஒருத்தர் கொடுத்த பரிந்துரை கடிதத்தை வச்சுதான் இந்த சம்பவத்துல ஈடுபட்ட ஒருத்தர் நாடாளுமன்றத்துக்குள்ள வந்திருக்காருன்னு சொல்றாங்களே.
ஆமா ஆமா, மைசூரு மக்களவையின் பாஜக எம்பி பிரதாப் சிம்ஹா பரிந்துரையில தான் மனோரஞ்சிதம் அப்படிங்கிறவரு பார்வையாளரா வந்திருக்காரு. இவர் ஏற்கனவே பழைய நாடாளுமன்ற கட்டிடத்துக்கும் பார்வையாளரா வந்திருக்கிறாராம். இதுல என்ன கூத்துனா, அந்த பாஜக எம்பி இந்த நபரை நேர்ல பார்த்ததே இல்லைன்னு சொல்றதுதான்.
என்ன, நேர்ல பார்க்காத ஒருத்தருக்கு லெட்டர் கொடுத்திருக்காரா?
ஆமாமா, அப்படிதான் சொல்றாங்க. இந்த விவகாரத்துல உண்மையான பின்னணி என்ன அப்படிங்கிறத பத்தி நாட்டு மக்கள் தெரிஞ்சுக்க ஆவலா இருக்காங்க. இதை வலியுறுத்தி தான் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்தணும்னு கேட்டிருக்காங்க. ஆனா இதுக்கு அனுமதி தரப்படலை. இதனால ஏற்பட்ட அமளியால நாடாளுமன்றத்தில் இரு அவைகளும் ஒத்திவைக்கப்பட்டிருக்கு.
ஆமாங்க, நான் கூட பார்த்தேன். எம்பிக்களுடைய காலணிகள் முதற்கொண்டு இன்னைக்கு சோதனை நடத்திருக்காங்களாமே. அது மட்டும் இல்லாம நாடாளுமன்றத்துல எட்டு பணியாளர்களை பணிவிட நீக்கமும் செஞ்சிருக்காங்களாம்.
இந்த சம்பவத்துல முழுமையான விசாரணை நடத்தி சீக்கிரமா நாடாளுமன்றத்தின் பாதுகாப்பையும் நாட்டு மக்களின் பாதுகாப்பையும் மத்திய பாஜக அரசாங்கம் உறுதி செய்யணும்.
கண்டிப்பாங்க. காங்கிரஸ் கட்சியோட தலைவர் திரு கார்கே, முதலமைச்சர் திரு ஸ்டாலின் உள்ளிட்டவர்கள் இதை வலியுறுத்தி இருக்காங்க. நம்ம விஜய் வசந்த் எம்பி அவர்களும் இந்த விவகாரத்துல விரைந்து நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்காரு.
இன்னைக்கு இன்னொரு பெரிய கூத்து நடந்திருக்கு. நாடாளுமன்றத்திலிருந்து தமிழ்நாட்டை சேர்ந்த ஏழு எம்பிக்கள் உள்ளிட்ட பதினஞ்சு எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க. இதுல காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மாணிக்கம் தாகூர், ஜோதிமணி, திமுகவை சேர்ந்த கனிமொழி உள்ளிட்ட எம்பிக்கள் அடக்கம். சஸ்பெண்ட் செய்யப்பட்ட எம்பிக்கள் நீதி வேண்டும் நீதி வேண்டும்னு போராட்டத்தில் ஈடுபட்டாங்க.
வேண்டும் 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 நீதி வேண்டும், பாதுகாப்பு வேண்டும், வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும், வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும்.
கனிமொழி எம்பி அவர்கள் இதை பத்தி பேசும்போது திமுகவை சேர்ந்த எம்பி பார்த்திபன் இன்னைக்கு அவைக்கே வரல, ஆனா அவரும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காரு. இதுல இருந்து பாஜக அரசோட நடவடிக்கைய நீங்க புரிஞ்சுக்கலாம்னு சொன்னாங்க.
பாராளுமன்றத்திலே குதித்து அமளியிலே ஈடுபட்ட ரெண்டு பேருக்கு கையெழுத்து போட்டு கொடுத்த பாஜக எம்பி அவையிலேயே இருக்கிறார். அவர் அவர் கூப்பிட்டு எந்த விசாரணையும் நடக்கவில்லை, கேள்வி கேட்கப்படவில்லை, ஒண்ணுமே நடக்கல. அவர் வந்து பாராளுமன்றத்திலே அவருக்கு சஸ்பென்ஷன் கிடையாது, அவர் வந்து அவையில இருக்கார். இதுதான் வந்து இவங்களோட நியாயமா, இதுதான் வந்து ஜனநாயகமா அப்படிங்கிறதா எங்களுடைய மிகப்பெரிய. திராவிட முன்னேற்ற கழக எம்பி பார்த்திபன் அவர்கள் அவைக்கே இன்று வரவில்லை. அப்படிப்பட்ட ஒருவரை வந்து அமளியிலே ஈடுபட்டார் என்று சஸ்பெண்ட் செய்கிறார்கள் என்றால் அவங்க எதிர்கட்சியில இருக்கக்கூடிய ஒரு பத்து பதினஞ்சு பேரை சஸ்பெண்ட் பண்ணணுங்கிறதா அவங்களுடைய எண்ணமே தவிர உண்மையிலேயே யார் மீது தவறு இருக்கிறது இல்லை அப்படிங்கிறதெல்லாம் எந்த கணக்கிலையும் எடுத்துக்கொள்ளவில்லை. கேள்வி கேட்பவர்களை சஸ்பெண்ட் பண்ண வேண்டும், அவ்வளவுதான்.
இத பத்தி ஜோதிமணி எம்பி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு இப்ப கேட்போம்.
ஒரு பிரதம மந்திரி, மக்களால் தேர்ந்தெடுக்க பிரதம மந்திரி அவைக்கு வர்றதுக்கு ஏன் பயப்படுறாரு? ஊடகங்களை பார்த்து பேசுறது அவர் பயப்படுறாரு. ஏன்னா நீங்க கேள்வி கேட்பீங்க. அவைக்கு வர ஏன் பயப்படுறாரு? நாங்க கேள்வி கேட்போம். யாருமே கேள்வி கேட்க கூடாது அப்படின்னா எப்படி?
ஒரு மக்கள் விரோத அரசு நீங்க நடத்துறீங்க, போராட்டங்கள் வெடிக்குது, நாங்க வந்து எதிர்கட்சியா இருக்கோம், நாங்க மக்களுடைய பிரச்சனைகளை பேசதான் நீங்க இங்க வந்திருக்கோம், ஆளுங்கட்சியும் கூட தான் பேசணும், அவ்வளவு பிரச்சனை இருக்கு இங்க. சோ அதனாலதான் வந்து எங்களுடைய குரல் வளைய நசுக்க அவங்க முயற்சி பண்றாங்க. மிக நிச்சயமா அதுக்கெல்லாம் நாங்க அச்சப்பட போவதில்லை.
இதே மாதிரி திமுக மக்களவை உறுப்பினர் டி ஆர் பாலு அவர்கள் செய்தியாளர்கள் கிட்ட பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு நீங்களே பாருங்க.
டெம்பிள் ஆஃப் டெமோக்ரஸின்னு சொன்னது நேரு காலத்துல நேரு சொன்னது. டெம்பிள் ஆஃப் டெமோக்ரஸின்னு அவர் சொன்னார். இப்போ டெமோக்ரஸி சிஸ்டத்தை, ஜனநாயக முறைகளை, கோட்பாடுகளை மதிக்கிற ஆட்சி கட்சி இதுக்கு பிஜேபி கிடையாது. இதுதான் இதெல்லாம் வலி வலியுறுத்தி சொல்றதுக்கு இதுதான் காரணம். அவங்களுக்கு அதை பத்தியெல்லாம் கவலை கிடையாது. அவங்க மெஜாரிட்டி, புரூட்டல் மெஜாரிட்டி இருக்கு, எது வேணாலும் செய்யலாம். மஹுவா சஸ்பெண்ட் பண்ணலாம், வெளியில அனுப்பலாம். இங்கே பதினாலு பேர் சஸ்பெண்ட் பண்ணிருக்காரு, இது ஒண்ணும் கிடையாது, இது ஒரு பண்ண போறாங்க. நாளைக்கு நாங்கெல்லாம் இது நாங்கெல்லாம் வந்து நாங்கள் எதிர்கோஷம் போட்டாலோ ஏதோ பண்ணாலும் எங்களையும் சஸ்பெண்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் மேல தமிழ்நாடு அரசு தாக்கல் செஞ்ச மனு விசாரணையில உச்சநீதிமன்றம் முக்கியமான தகவல் வெளியிட்டிருக்கு பாத்தீங்களா?
உச்ச நீதிமன்றத்துல தமிழக அரசு வழக்கு தொடர்ந்ததோட எதிரொலியா ஆளுநர் கிடப்புல கிடந்த பத்து சட்ட மசோதாக்களை தமிழக அரசுக்கு திருப்பி அனுப்பி வச்சாரு. அந்த மசோதாக்களை மீண்டும் மறுநிறைவேற்றம் செய்த தமிழக அரசு இரண்டாவது முறையா ஆளுநருக்கு அனுப்பி வச்சது. ஆனா அந்த மசோதாக்களை ஆளுநர் குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரை செஞ்சுட்டாரு. இதனால கூடுதல் மனு ஒண்ணு தமிழ்நாடு அரசு மூலமா தாக்கல் பண்ணப்பட்டிருக்கு. இதுல உச்சநீதிமன்றம் கருத்து தெரிவிச்சிருக்கா?
ஆமாண்டி செல்லம், தலைமை நீதிபதி இதை பத்தி பேசும்போது நிலுவையில் உள்ள மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிப்பதில் தமிழக முதல்வருக்கும் ஆளுநருக்கும் இடையிலான இந்த பிரச்சனையில ஒவ்வொரு முறையும் உச்சநீதிமன்றம் தலையிட வேண்டும் என ஆளுநர் எதிர்பார்ப்பது ஏன் அப்படின்னு கேள்வி எழுப்பினாரு. இருவருக்கும் இடையே பரஸ்பரம் சுமூக உறவு இருந்தால்தான் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அப்போ ஆளுநர் மற்றும் முதல்வர் ரெண்டு பேரும் சந்திக்க போறாங்களா?
ஆளுநர் தரப்பில் இருந்து முதல்வருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டதாகவும் மிக்ஜாம் வெள்ள பாதிப்பு பற்றி ஆய்வு செய்ய மத்திய குழு வந்திருக்கிறதுனால உடனடியாக சந்திக்க முடியவில்லை அப்படின்னு முதல்வர் தரப்புல இருந்து சொல்லப்பட்டதா தகவல் கிடைச்சிருக்கு.
மத்திய குழு தமிழ்நாடு அரசு எடுத்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைய பாராட்டியதா கூட கேள்விப்பட்டேன். பாஜக உள்ளிட்ட எதிர்கட்சிகள் தான் இந்த இயற்கை பேரிடர் விஷயத்துல தேவையில்லாத அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க.
மனித தவறு இல்லாத விஷயத்துல கூட அரசியல் பண்றாங்க. ஆனா நாடாளுமன்றத்துல பாதுகாப்பு கொடுக்க தவறிய விஷயங்கள்ல அரசியல் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க.
எல்லாம் அப்படித்தான். வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் இவங்களுக்கு கண்டிப்பா பதிலடி கொடுக்கும்.
தேமுதிக பொதுச் செயலாளரா பிரேமலதா விஜயகாந்த் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்களாமே, கேள்விப்பட்டீங்களா?
ஆமாண்டி செல்லம், தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் உடல்நலம் சரியில்லாம மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்தாரு. சிகிச்சை முடிஞ்சு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தேமுதிக செயற்குழு பொதுக்குழு கூட்டம் நடந்திருக்கு. இதுல தான் பொதுச் செயலாளரா பிரேமலதா விஜயகாந்த் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க.
நாற்காலியில உட்கார்ந்து இருந்த விஜயகாந்த் அவர்கள் திடீர்னு சாய பதறி போய் நிர்வாகிகள் பிடிச்சிருக்காங்க.
சரி ஆண்டி, இந்த வீட்டோட தலைவர் அங்கிளா இல்ல நீங்களா?
ஐயோ, ஏமா இப்படி வீட்டுக்குள்ளேயே பாலிடிக்ஸ் பண்ற? இந்த வீட்டோட நிரந்தர தலைவர் தலைவி எல்லாமே ஆன்ட்டி தான்.
ம், அந்த பயம் இருக்கட்டும்.